முல்லைப் பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மதுரையை நோக்கி நடைபெற்ற மாபெரும் கண்டன பேரணியின் போது டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை மத்திய அரசு முற்றிலும் ரத்து செய்யாவிட்டால் போராட்டம் தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ரத்து செய், ரத்து செய். டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய். மாநில அரசு, மாநில அறிவித்திடு. ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். ஒன்றிய அரசு, ரத்து செய். டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்.
டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்யக் கோரி பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மேலூர் முல்லைப் பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மேலூர் அருகே உள்ள நரசிங்கம்பட்டி பகுதியில் இருந்து மதுரை தல்லாகுளம் வரை விவசாயிகள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து பேரணியாக சென்று மதுரை நகரில் உள்ள தலைமை தபால் நிலையம் முன்பு போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நடைபயண பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்தனர். இந்நிலையில் முல்லைப் பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு வணிகர் சங்கம், மாணவர் சங்கங்கள் மற்றும் அனைத்துக் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு சங்கத்தினர் ஆதரவு தெரிவித்த நிலையில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டன பேரணியில் பங்கேற்றனர். மதுரை நரசிங்கம்பட்டியில் பெருமாள் மலையில் இருந்து நடைபயண பேரணியாக முல்லைப் பெரியார் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் மேலூர் பகுதியில் பல்வேறு கிராம பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் நடைபயணமாக கிளம்ப முயன்ற நிலையில் அவர்களை மதுரை மற்றும் தேனி காவல்துறையினர் தடுக்க முயன்றனர். தடையை மீறி பேரணியாக சென்ற நிலையில் வெள்ளரிப்பட்டி சிக்னல் அருகில் பேரிக்காடுகள் மூலமாக காவல்துறையினர் மீண்டும் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து போலீசார் அவர்களோடு நடத்த முயன்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தது. தொடர்ந்து காவல்துறை வாகனத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகளான பி.ஆர். பாண்டியன், ரவி, குறிஞ்சி குமரன் உள்ளிட்டோர் அமைதியான முறையில் நாம் போராட்டம் நடத்துவோம் என மைக் மூலமாக பேசினர். இதனை அடுத்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாததால் காவல்துறையினர் நடைபயண பேரணியை அனுமதித்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் பலரும் வாகனங்களில் பேரணியாக மதுரை தமுக்கம் மைதானம் பகுதிக்கு வந்தனர். தொடர்ந்து மதுரை தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட காவல்துறையினர் அனுமதி மறுத்து பேரிகார்டுகள் மூலமாக போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். விவசாயிகளில் ஒரு பிரிவினர் மற்றும் மேலூர் மக்கள் தமுக்கம் மைதான சாலையில் தடுத்து நிறுத்தப்பட்டதால் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் தமுக்கம் மைதானம் பிரதான சாலையில் தரையில் அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்திய அரசு அனுமதி வழங்கியது. அதை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் தீவிரமடைந்தது. tamilnadu அரசு கடந்த சட்டமன்ற தேர்தல் கூட்டத்தொடரில் அரிட்டாப்பட்டி பகுதியை டங்ஸ்டன் திட்டத்துக்கு மத்திய அரசு அனுமதிக்க கூடாது, அதை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்து கட்சிகளும் ஒட்டுமொத்த தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியது. ஏற்கனவே tamilnadu அரசு அரிட்டாப்பட்டியை வருவாய் கிராமத்தை இரண்டாக பிரித்து நாய்க்கரப்பட்டி உட்பட 2 கிராமங்களை மட்டும் பல்லுயிர் பெருக்க மண்டலமாக அறிவித்தது. இப்பொழுது மத்திய அரசு அந்த 2 கிராமங்களை தவிர்த்து மற்ற 46 கிராமங்களையும் டங்ஸ்டன் திட்டத்துக்கான மறு ஆய்வுக்கான அறிவிப்பானை வெளியிட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே tamilnadu அரசு நிறைவேற்றிய தீர்மானம் அரசியல் அழுத்தம் கொடுக்கும். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி tamilnadu அரசு அரிட்டாப்பட்டி உட்பட 48 கிராமங்களையும் பல்லுயிர் பெருக்கம், தொல்லியல் மற்றும் வேளாண் பாதுகாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த மண்டலமாக அறிவிக்கிற வரையிலும் இந்த போராட்டம் நிறைவு பெறாது. அப்படி அறிவிப்பாணைகளை அரசிதழில் வெளியிட்டால் மத்திய அரசு போடுகிற எந்த ஒரு அறிவிப்பும் இங்கே கட்டுப்படுத்தாது. எனவே tamilnadu அரசு உடனடியாக அதற்கான நடவடிக்கையை நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் 110 விதியின் கீழ் முதலமைச்சர் சிறப்பு தீர்மானமாக முன்மொழிந்து அரசாணைகள் வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.